மேலூர் அருகே சிறுத்தை புலி நடமாட்டம் இருப்பது தொடர்பான வீடியோ வெளியானதால் பொதுமக்கள் அச்சமடைந்தனர். மதுரை மாவட்டம் மேலூர் M மலம்பட்டியில் ரமேஷ் என்பவர் அப்பகுதியில் உள்ள தோட்டம் ஒன்றில் குளிப்பதற்காக சென்றுள்ளார். அப்போது தோட்டத்தில் சிறிய சிறுத்தை புலி போன்ற உருவம் நடந்து செல்வதைக் கண்டு தனது செல்போனில் படம் பிடித்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டார். வீடியோ வைரல் ஆன நிலையில் இது தொடர்பாக வனத்துறையினர் விசாரித்து வருகின்றனர்.
ஒரு 6 மணிக்கு இங்கே குளிக்க வந்தேன். குளிக்க வந்துட்டு சைடில் பார்க்க போகும்போது பறவைகள்லாம் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. என்ன இப்படி பறவைகள்லாம் பறக்குது அப்படின்ட்டு க்ளோஸில் போய் பார்த்தேன். கண்டிப்பாக எனக்கு தெரியாது, கன்ஃபார்மாக சிறுத்தையாக தான் இருக்கணும். அதை நான் வீடியோவும் எடுத்து போட்டிருக்கேன். ஃபுல்லாக கவர் பண்ண முடியல, ஏன்னா கொஞ்சம் பயம் வந்துருச்சு. எடுத்து கொடுத்து இப்போ ஃபாரஸ்ட்டு வனத்துறையிலேருந்து அதெல்லாம் செக் பண்ணி அது தடத்தை எல்லாம் தான் பார்த்து அது வேட்டையாடக்கூடிய மிருகம்தான் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அடுத்து கேமரா.